அப்ப ரெண்டு சாயல் இருக்கு நமக்கு தெரியும். ஒன்று பாவ சாயல், இன்னொன்று பரிசுத்த சாயல். இப்போ பாவ சாயல் உள்ள மனுஷன்தான் நீங்கள் எல்லாரும், நான் எல்லாரும் பூமியில் அம்மாவினுடைய வயிற்றில் பிறந்த அத்தனை பேரும் ஒரே ஒரு ஆளை தவிர பாவ சாயலில் இருக்கிறோம். பாவ சாயல் பரலோகம் அங்கீகரிக்காத ஒரு சாயல், பரலோகம் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு சாயல். பிதாவாகிய தேவனே உங்களையும் என்னையும் விரும்பி பாவ சாயலோடு ஏற்றுக்கொள்ளணும்னு நினைச்சா கூட அவரால் அது செய்ய முடியாத இருக்கக்கூடிய ஒரு சாயல் தான் அந்த பாவ சாயல். இப்போ அந்த பாவ சாயலிலிருந்து உங்களையும் என்னையும் ஒரு பரிசுத்த சாயலுக்கு நேராக நடத்தி கொண்டு போகணும். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய துரதிருஷ்டம்னு சொன்னால், பாவ சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாவ சாயல் எப்படி இருக்கும்? சிம்பிளாக கொஞ்சம் ரோட்டில் நின்று பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் வெளியே போய் நின்று பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு தெரிகிற அத்தனை பேரும் பாவ சாயலோடு இருக்கிறவங்க. ஆனால் பரிசுத்த சாயல் நம்ம யாருக்கும் தெரியாது. பரிசுத்த சாயல் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியாது. ஆனால் அந்த பரிசுத்த சாயலை பூமியில வந்து வெளிப்படுத்தின இயேசு கிறிஸ்து மாத்திரமே பரிசுத்தராக இருக்கிறபடினால அவர் மாத்திரமே அந்த பரிசுத்த சாயலாக இந்த பூமியில இருந்து விட்டு அவர் பிதாவாகிய தேவனிடத்துல போயிருக்கிறார். இப்ப இந்த பாவ சாயல்ல இருக்கிற ஒரு மனுஷனை பரிசுத்த சாயலுக்கு நேராக நடத்தணும்னு சொன்னா அதற்கு பரிசுத்தமே நிறைந்த ஒரு ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் வேணும். நல்ல கரங்களை தட்டுங்க முதல்ல. பரிசுத்தமே நிறைந்த பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் பாவ சாயல்ல இருக்கிற ஒரு மனுஷனை அந்த பாவ சாயலிருந்து விலக்கி பரிசுத்த சாயலுக்கு நேராக நடத்தி கொண்டு போக முடியும். ஏன் பரிசுத்த சாயல நீங்களும் நானும் மாறணும்னு சொன்னா, பரிசுத்த சாயல் தான் பரலோகத்தினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சாயல், பரலோகத்தினால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சாயல். அது உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவ பரலோகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்காக பரலோகம், அதாவது மீண்டும் அவர் பூமியில வந்து செய்து முடித்து விட்டு மறுபடியும் பரலோகத்துக்கு போவதற்காக, அந்த வருவதற்காக பரலோகமே இயேசு கிறிஸ்துக்காக காத்து கொண்டிருந்தது. காரணம், அவர் பூமியில பரிசுத்தராக இருந்தார். அவர் பரலோகத்தில் எப்படி பரிசுத்தராக இருந்தாரோ அதுல ஒரு சின்ன இமி கூட குறையாத பரிசுத்தராக ஒரு பூமியில வாழ்ந்தார். அப்ப நம்முடைய சாயல் பாவ சாயல் என்பதை நம்ம சென்ற வாரம் பார்த்தோம். அப்ப அந்த பாவ சாயல் உங்களையும் என்னையும் விட்டு அழிக்கப்படணும்.
உங்களையும் என்னை விட்டு அது விலக்கப்படணும். அப்படி விலக்கப்படும் பொழுதுதான் பரிசுத்தமான சாயல் உங்களுக்கும் எனக்கும் வந்து நீங்களும் நானும் இன்னைக்கு பூமிக்குரிய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நாளொன்று வரும், எக்கால சத்தம் கேட்கும். அப்ப பூமிக்குரிய இந்த கூடாரம் அழிஞ்சு பரலோக மகிமைக்குள்ளாக பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நீங்களும் நானும் போக போகிறோம். நல்ல கரங்களை.